ஒழுங்கா ஃபஸ்ட்டு ஹாய் சொல்லணும். இவர் நைட் சாப்பிட்ட உடனே இந்த பால் விளையாடணும், இல்லைன்னா இவருக்கு தூக்கமே வராது. இதுதான் எங்கள் வீட்டோட ஸ்ட்ரீட்டு. கொஞ்சம் தள்ளி நிற்கணும், இல்லைன்னா என் மேலே பட்டுரும். அப்படிப்பட்ட முரட்டுத்தனமான அடிப்பான் பயங்கரமாக. இவனை ஹாய் சொல்லான்னு கூப்பிட்டா ஓடுறான் பயங்கரமாக. ஒரே ஒரு ஹாய் சொல்லு, சொல்லுடா. ஹாய். ஏன்னா இவன் வந்து புகழோட வந்துட்டான். இவங்களே பாலை தூக்கி போடுவாங்க, இவங்களே பால் எடுத்துன்னு வருவாங்க. கொஞ்சம் தள்ளியே நிற்போம், நமக்கு சேஃப்டி கிடையாது. இவர் தான் அவரோட ஃப்ரெண்டு. இந்த சந்தே அமைதியாக இருக்கும். இதுங்க ரெண்டும் வளர்கிற சத்தம் தான் இந்த இடமே. இவர் இப்படி அடிப்பார், இவர் இப்படி அடிப்பார். இதே இப்படியே கொஞ்ச நேரம் போயிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, புதற்குள்ளெல்லாம் போட்டாங்க. எடுப்பா, வந்து பால் எடுங்க யாராச்சு. ஆ ஆ இவர் கொஞ்சம் அடிக்கடிக்கு உணர்ச்சி வசப்பட்டுருவார். பால் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ளே போட்டானுங்க. ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டு பாலை தூக்கிட்டு வரான். பொறுமையாக விளையாடு, பக்கத்து வீட்டிலலாம் போய் விழுது.
அப்படியே அந்த வீடியோல கேட்காண்டி.
ஆமாம் கேட்கும். இவன் அடிக்கிற அடியில தான் பக்கத்து வீட்டுக்குள்ளெல்லாம் போய் விழுது. எடு பால் எடு, பின்னாடி வருது. அடுத்தது சின்னாவோட வாக்கிங். அவங்க ரெஸ்ட்டில் போயிட்டாங்க. போய் இவர் நான் வரேனா வரேனான்னு பின்னாடி பார்த்துட்டே நடப்பான். இல்லைன்னா நடக்க போகாது. திரும்ப அப்படியே ரிவர்ஸ் வீட்டுக்குள்ளே வந்துடுவான். சின்னா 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 இங்கே பர்றா. அங்கேருந்து ஒரு வண்டி தான் கிடச்சிது இப்போ இவனுக்கு. இவர் பின்னாடியே போனோம். இவர் எங்கெல்லாம் ரவுண்ட் அடிக்கிறாரோ அங்கெல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு நானும் அப்படியே அவன் கூடயே.
இப்போவாச்சும் பரவாயில்ல. இப்போ மணி என்ன 9:30 இருக்கா? ஆமாம், 9:30. சின்னா நோ, பாத்ரூம் போயிட்டு வா. 9:30. சில டைம் அவனுக்கு வந்ததுன்னா 3 மணி, 2 மணி, 1 மணிக்கெலாம் ஃபேஸை வந்து லிக் பண்ணுவான், எழுப்புவான் கூப்பிட்டு போக சொல்லி. இப்படியே ரவுண்ட்ஸ்லேயே தான் இருப்பான், சுற்றி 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 சுற்றி. அவ்வளோதான். இதுக்கப்புறமேட்டு நேராக வீட்டுக்குள்ளே தான் போய் சேருவான். ஓகே, பாய் பாய் சொல்லிட்டு போ. அடுத்தது சைக்கிளிங். சின்னாவோட டியூட்டி முடிஞ்சது, அவன் போயிட்டான். இப்போது இவருக்கு பின்னாடி ஒரு டியூட்டி போகுவான். இன்னும் கொஞ்ச நேரம் அவரே ரிட்டர்ன் வந்துடுவார் திரும்பி. திரும்புங்க திரும்புங்க, சூப்பர். வா, ஸ்ட்ரைட்டா வா, வாமா. சின்னாவோட ஃப்ரெண்டு, புகழோட ஃப்ரெண்டு கூப்பிட்றான். ஸோ அதனால் திரும்பி பார்க்குறான். நீ போ, நீ போ.
அந்த பையன் வரான், துருவன் வரான்.
வரானா?
இதோ வந்துட்டான் வந்துட்டான். அவனும் சைக்கிள் வச்சுருக்கான்.
ம்,
இது சாய் ஆண்டி, அன்னைக்கு உயின்ட்டு ஆண்டி, உயிந்து கால் வச்சு ஆண்டி இதுதான்.
அப்படியா? ஐயோ விழுந்தா.
நானே சொன்னல, இது உயிர், இந்த இது உள்ள சாயுது.
திரும்ப ரெஸ்யூம் ஓவர். புகழ் சைடு வாங்குது. புகழ், உங்கள் சைக்கிள் ரைட்டில் போகுது, நீங்கள் லெஃப்டில் போகிறீங்க. ஸ்ட்ரைட்டாக உட்காரு. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அவன் இப்போது அவங்க அப்பா வந்துட்டார். கொஞ்ச நேரம் அப்படியே ஓட்டிகிட்டு இருந்துட்டு அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் அப்போ விளையாட்டு வந்தானா நல்லா தூங்குவான்.
இப்ப நான் ஓட்டேன்டா.
Okay guys, see tomorrow.
அங்க போய் அங்க போனா ஓட்ட முடியாது.
Bye, thank you.